ஒருவரை கண்ணியப்படுத்துகின்ற நோக்கில் எழுந்து நிற்பதும் ஒருவரை சங்கைப்படுத்துகின்ற நோக்கில் எழுந்து நிற்பதும் என்பது இரண்டு விடயம். ஒருவரை கண்ணியப்படுத்துகின்ற நோக்கில் எழுந்து அவரை வரவேற்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் எழுந்து நிற்கவில்லை என்றால் அது பாரிய குற்றம் என்ற நிலைமைக்கு போய்விடும் என்ற அளவில் ஒரு விடயம் விவகாரம் வந்துவிடும் பொழுது, அல்லது பிற மனிதர்கள் அவமானப்படுத்தப்படுகின்ற அவமதிக்கப்படுகின்ற அளவில் எழுந்து நிற்பது என்பது உண்மையில் இஸ்லாத்தின் வழிகாட்டல் அல்ல. மாறாக ரோம பாரசீக மன்னர்கள் தங்களுக்காகவே எழுந்து நின்று மரியாதை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஊழியர்களையும் வைத்திருந்தார்கள். அவருடைய வேற எந்த பணிவிடையும் அங்கே கிடையாது, எழுந்து நிற்பது மாத்திரம். இந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதனை நாங்கள் சங்கைப்படுத்துவதற்காக எழுந்து நிற்பது என்பதை விட கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி எழுந்து நிற்பது என்பதே மிகவும் பொருத்தமானதாக இருந்து கொண்டிருக்கிறது.